சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக முக்கியமான சில செய்திகள் வந்திருக்கு. அதை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ இஸ்ரேல் என்னென்ன சதி திட்டம்லாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, எப்படியாவது ஈரானையும் இந்த போருக்குள்ளே இருத்து விட்டுறணும், அதுலேயும் வந்து அமெரிக்காவோடு சேர்த்து ஈரானை கோத்து விட்டுறணும்னு சொல்லிட்டு தான் வந்து நிறைய காரியங்களை அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆய்வாளர்களும் இதை வந்து பல கட்டங்களாக சொல்லிட்டு இருக்காங்க. இஸ்ரேலால் இன்னி போரை சமாளிக்க முடியல, கண்டிப்பாக அவர்கள் தோல்வியை தான் தழுவி கொண்டிருக்காங்க, அதனால வேற வழி இல்லை, அந்த போரை திசை திருப்பணும். திசை திருப்பணும்னா அவர்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அமெரிக்கா உள்ள வரும்போது தான் இந்த போர் அப்படியே திசை திருப்பப்படும். அதுக்கு தகுந்த ஆள் ஈரான் தான். அதனால ஈரானை வம்பிழுத்து ஈரான் வம்புக்கு வரும்போது அமெரிக்கா இறங்குற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி ஒரு சர்ச்சையை தான் இஸ்ரேல் கிளப்பிட்டு இருக்கு. அதாவது ட்ரம்ப்புக்கு இப்போ வந்து 2 நாட்களுக்கு முன்னாடி பிரச்சாரத்தின் போது ஒரு துப்பாக்கி சூடு நடந்துச்சுன்னு நமக்கு தெரியும். அந்த துப்பாக்கி சூட்டுக்கு காரணமே வந்து ஈரான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பெரும் புரளியே கிளப்பியிருக்காங்க. இதை வந்து பார்த்தா அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையிலிருந்துமே தகவல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் அமெரிக்காவுடைய அவங்களுடைய இன்டெலிஜென்ஸ்லேருந்தும் இப்படி தான் சொல்கிறாங்க, ஈரான் தான் இதுக்கு காரணமாக இருக்கும்ட்டு. ஆனாலும் அவங்க ஏதாவது ப்ரூஃப் வச்சுருக்காங்களா, ஏதாவது சாலிடாக ஒரு எவிடன்ஸ் சிக்கியிருக்கான்னு பார்த்தா எந்த ஒரு எவிடன்ஸும் அவர்களுக்கு எதிராக, ஈரானுக்கு எதிராக சிக்கலை. ஆனாலும் இவர்கள் எதை வச்சு யூகிக்கிறாங்கன்னு பார்க்கும்போது ஏற்கனவே ட்ரம்ப் மேலே வந்து ஈரானுக்கு ஒரு பகை இருந்து கொண்டு இருக்கு. அதனால வந்து ஈரான் வந்து ட்ரம்ப்பை கொல்றதுக்கான முயற்சியை எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதுதான் தக்க சான்ஸு. இதை விட்டால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அதுக்கப்புறம் பிரசிடென்ட் ஆனதுக்கப்புறம் கொல்றது ரொம்ப சிரமமாக போயிடும் அப்படிங்கிறனால இப்போவே முயற்சி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. இந்த இடத்துல நாம் கவனிக்க வேண்டியது என்னென்னா, அப்படி என்ன வந்து ட்ரம்ப் மேலே ஈரானுக்கு ஒரு கொலை முயற்சி செய்யக்கூடிய அளவுக்கு வெஞ்சன்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்த்தா, ஈரானுடைய கமாண்டராக இருந்த சுலைமானி அவர்களை வந்து கொன்னது ட்ரம்ப்புடைய ஆட்சி காலத்தில் தான். ட்ரம்ப் தான் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, கட்டளை கொடுத்தனால அதனால் வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா அங்கேருந்து சுலைமானி அவர்களை வந்து கொன்னாங்க. அது வந்து ரொம்ப பெரும் சச்சரவாக இருந்துட்டு இருந்துச்சு. அதை வந்து அமெரிக்காவும் ஒத்துக்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். பத்தாவதுக்கு வந்து அப்போவே வந்து அங்கிருந்த அனைவருமே இராணுவத்தில் இருக்கக்கூடிய தளபதியாகட்டும், அப்போது ஆட்சியில் இருந்த ரைசி அவர்களாகட்டும், அதே மாதிரி முன்னாள் பாதுகாப்பு மினிஸ்டராக இருந்த அப்துல்லாவாகட்டும், இன்னும் நிறைய பேர் அங்கிருந்து ட்ரம்ப்பை தான் வந்து என்ன பண்ணாங்கன்னா கண்டனம் தெரிவித்துட்டு இருந்தாங்க. சொல்லிட்டு இருந்தாங்க, ட்ரம்ப் தான் நமக்கு முதல் துரோகி, முதல் எதிரி, அவனை வந்து நம்ம கொல்லணும்னு சொல்லி அப்போ வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுலேயும் சொல்லப்போனால் யார் வந்து ட்ரம்ப்புடைய தலையை கொண்டு வராங்களோ அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய சன்மானத்தையே வந்து அறிவிச்சிருந்தாங்க. அப்படிலாம் வந்து அப்போது நடந்துச்சு. போன தடவை வந்து இந்த தடவை வந்து பார்த்தா ஜோ பைடன் ஆட்சியில் இருந்தாருன்னா அதுக்கு முன்னாடி ட்ரம்ப் தான் இருந்தாங்க. அப்பா இது நடந்த போது வந்து ஒரு 5 வருஷமாகவே ட்ரம்ப் மேலே வந்து ஒரு ஈரானுக்கு பகை இருந்து கொண்டிருக்கு. வெளிப்படையாக அதை வந்து ஈரானும் ஒத்துக்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதலுக்கு ஈரானுக்கு சம்மந்தம் இருக்குது அப்படிங்கிறது ஈரான் வந்து இப்போ மறுக்கிறாங்க. ஈரானுடைய படை தளபதி ஆகட்டும், இன்னும் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாதுகாப்பு மினிஸ்டர் ஆகட்டும், அதையெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கவே முடியாது, உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் தான் செஞ்சோங்கிறதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் உங்கள்கிட்ட இருக்கா, இப்படி வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி எங்களுடைய பேரை நீங்கள் கெடுக்கிறத நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்களும் இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஈரான் தரப்புலேருந்து மறுப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தடவை ஈரான் தாக்கலை அப்படிங்கிறதை தான் ஈரான் சொல்லுது. சொன்னது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ட்ரம்ப் வந்து செய்த தவறை வந்து மன்னிக்க முடியாது, அவர் எங்களுடைய கமாண்டரே வந்து கொண்டிருக்காரு, அதுக்கு நாங்கள் வந்து தக்க பதிலடியை வந்து கோர்ட்டில் போய் அவங்களுக்கு எதிராக கேஸ் போட்டு தான் நாங்கள் வாங்கி கொடுப்போமோ தவிர ஜனநாயகத்துக்கு எதிராக இப்படி கொலை முயற்சியில் ஈரான்லேருந்து நாங்கள் ஈடுபட மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இன்னுமே அவங்க வந்து ட்ரம்ப் செஞ்ச தப்பு தான், ட்ரம்ப்பு கண்டிப்பாக தண்டனை கிடைக்கணும்னு தான் சொல்கிறாங்க. இறந்து போன ரைசி அவர்களும் கடைசியாக இதை தான் சொன்னாங்க, ட்ரம்ப்புக்கு வந்து தக்க தண்டனை கிடைக்கணும், அதுக்கு நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ட்ரம்ப் மேலே எத்தனையோ கேஸ் இருக்குது, ஆனால் இந்த கேஸ் வந்து இருக்கான்னு பார்த்தா இந்த கேஸ் இல்லை. ஏன்னா வந்து அவர்களை பொறுத்தளவுக்கு இந்த அமெரிக்காவாகட்டும் மேற்கத்திய நாடுகளெல்லாம் பொறுத்தளவுக்கு ஈரானில் யார் இறந்தால் என்ன, அதெல்லாம் நல்லதாக தான் போயிடும். அதனால் வந்து ஹமாஸ் தலைவர்களோ இல்லை ஈரான் தலைவர்களோ இறந்தாலும் அதெல்லாம் வந்து கேஸாக போட மாட்டாங்க. அதனால் இதை வந்து கண்டுகொள்ளலாம். பல கேஸுகள் வந்து இது இல்லாமல் ட்ரம்ப் மேலே இருக்குது. ஆனால் ஈரான் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் கேஸ் போடுவோமோ தவிர அதுக்காக கொலை முயற்சியில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், அதுக்காக வந்து ட்ரம்ப் மேலே வந்து எங்களுக்கு நல்ல அபிப்பிராயம்லாம் இருக்குதுன்னு கிடையாது அப்படிங்கிறதை இன்றைக்கி ஈரான் தரப்புலேருந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான இஸ்ரேலுடைய வேலை தான். இஸ்ரேலுக்கு இப்போ இதில் ஒரு பெரிய சந்தோஷம், அவங்களுக்கு வந்து வேணுங்கிறது என்னென்னா அமெரிக்காவும் ஈரானும் மோதிக்கணும், மோதிட்டாங்கன்னா அப்படியே இந்த இஸ்ரேல் பாலஸ்தீனா போர் அப்படிங்கிறது தணிந்து போயிடும். அதில் வந்து நம்ம தோத்தமா ஜெயிச்சமான்லாம் யாரும் பேச மாட்டாங்க. கடைசியாக என்ன நிற்கும்னு பார்த்தா அந்த போரே வந்து திசை திரும்பி போயிடும். அங்கே இருக்கக்கூடிய மத்திய கிழக்கு முழுவதுமே போராக வந்துருச்சுன்னா அது வந்து நெத்தனியாவுக்கு ரொம்ப பலனுள்ளதாக போயிடும். ஆட்சி காலம் முழுவதும் வந்து போர்லேயே வந்து போய் ஈஸியாக வந்து என்ன பண்ணிடலாம், ஆட்சியில் வந்து தக்க வச்சுக்கலாம். இதெல்லாம் தான் வந்து நெத்தனியாவுடைய ஐடியாவாக இருக்கோ தவிர அதை விட்டுட்டு இப்போ வந்து தொடர்ந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்கும்போது இந்த போரை நிறுத்திட்டாங்கன்னா உலகமே இவர்களை புகழ்ந்துட்டு இருந்தது எதை வச்சுன்னா 6 நாடுகளை 6 நாளில் ஓட விட்டது இஸ்ரேல். இஸ்ரேலை விட ஒரு சிறந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கா, அவர்களை விட சிறந்த போர் ஆயுதங்கள் இருக்கா, அவர்களை விட படைகள் இருக்கா அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தவங்க இப்படி மட்டும் நம்ம தோற்று நிறுத்திட்டோம்னா அவர்கள் வந்து ஒன்றுத்துக்குமே லாக்கி இல்லைன்னு சொல்லிட்டு மற்றவங்களே பேச ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம மேலே இருக்கக்கூடிய மரியாதை பயம் எல்லாமே போயிடும். இது பல தலைமுறைக்கு நின்றோம். அதனால இந்த போரில் நம்ம ஜெயிக்க முடியாட்டினாலும் சரி, போகிற திசை திருப்பியாவது நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய கௌரவத்தை வந்து தக்க வச்சுக்கணும்னு சொல்லிட்டு இஸ்ரேல் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இதுதான் வந்து புது சர்ச்சையாக இப்போ கலப்பப்பட்டிருக்கு. பார்க்கலாம் இனி வரக்கூடிய நாட்களில் அமெரிக்கா மறுபடியும் ஏதாவது சொல்ல போகிறாங்களா, ஈரான் அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அடுத்தது அப்படியே வந்து ஈரான் அமெரிக்காவை விட்டுட்டு வந்தோம்னா இஸ்ரேல் லெபனான் போர். இஸ்ரேல் லெபனான் போர் வந்து வரும்னு சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் இதுவரையும் வந்த பாடு இல்லை. இன்றைக்கி அல் ஜசீராவுடைய மூத்த ஆய்வாளர் அவர் சொல்கிறாரு, இத்தனை நாளாக நான் போரில் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு வரேன், நான் சொல்கிறேன் இஸ்ரேல் இப்போதைக்கு லெபனான் மேலே போரே செய்யாது. ஏன்னா இஸ்ரேல் ரொம்ப பலவீனமாயிடுச்சு, அவங்களுடைய ஆயுதம் பெரும் பற்றாக்குறை, அவங்களுடைய ஆட்கள் பெரும் பற்றாக்குறை, எப்படி இருக்கு இப்படி இருக்கும்போது எப்படி வந்து அவங்க போர் செய்வாங்க? கண்டிப்பாக அவங்க செய்ய மாட்டாங்க அப்படிங்கிறதை வந்து உறுதியாக அவர் சொல்லியிருக்காரு. இதையே தான் இன்றைக்கி ஹசன் நஸ்ருல்லா அவர்களும் அவருடைய உரையில வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்றைக்கி சொல்கிறாரு, இஸ்ரேலை பார்த்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆயுதங்களெல்லாம் வந்து தீந்துருச்சு, உங்களுக்கு படையில் கூட ஆட்கள் இல்லை, ரொம்பவே பலவீனமாக இருக்கீங்க, உங்களால் எங்களை எதிர்த்து போர் கூட செய்ய முடியாத நிலைமையில தான் நீங்கள் இருந்துகிட்ருக்கீங்க. இதுதான் வந்து பார்த்தா இப்போ ஹமாஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய தண்டனையாக இருக்குது. காசாலேயே உங்களுடைய படைகள்லாம் புதைந்து கொண்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நீங்கள் எப்போ போர ஆரம்பித்தாலும் நாங்களும் உங்களை சும்மா விட மாட்டோம். நாங்கள் இந்த ஆசுரா நாளில் சொல்கிறோம், எப்போ வந்து அங்கே வந்து பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையுதோ, நீங்கள் வந்து அங்கே போரை நிறுத்துறீங்களோ அது வரையும் நாங்களும் இங்கே வந்து உங்களை அடிக்கிறதை நிறுத்த மாட்டோம். நீங்கள் என்ன அச்சுறுத்தல் பண்ணாலும் சரி, அமெரிக்காவை வச்சு மிரட்டினாலும் சரி, நாங்கள் கேட்க மாட்டோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் எங்களுடைய நிறைய கிராமங்களை அழிச்சிட்டீங்க, அங்கிருந்த கட்டிடங்களை எல்லாம் அழிச்சிட்டீங்க, பரவாயில்ல, அதை நாங்கள் வந்து இன்னும் அழகிய முறையில் கட்டி எழுப்ப எங்களால் முடியும். அதனால இதுக்கெல்லாம் பயந்துட்டு நாங்கள் போரை நிறுத்திடுவோம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் எங்களை மிரட்டுறதை விட்டுட்டு நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக யோசிங்கன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இஸ்ரேலுக்கு வந்து தக்க பாடத்தை வந்து அவர்களுடைய பேச்சில் வந்து முன் வச்சிருக்காங்க. இந்த உரைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 30 ஏவுகணை தாக்குதல் பண்ணியிருக்காங்க வடக்கு இஸ்ரேலில். இன்னும் சொல்கிறாங்க, புது புது ஏரியாக்கெல்லாம் குறி வச்சு தாக்குவோம், நீங்கள் லெபனானில் மட்டும் பொதுமக்களை குறி வச்சு தாக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு இது நடக்கும்னு சொல்லி இஸ்ரேலுக்கு வார்ன் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலும் வந்து லெபனானில் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் அங்கே வந்து பார்த்தா மக்கள் இல்லை, ஏற்கனவே வந்து தாக்குதல் நடத்தப்படுங்கிறனால வடக்கு இஸ்ரேலில் இருந்த நிறையா பேரும் காலியாயிட்டாங்க. அதே மாதிரி லெபனானுடைய தெற்கு பகுதியில் இருந்த நிறையா பேரும் காலியாயிட்டாங்க. காலி பண்ணி தான் அந்த இடத்த வச்சுருக்காங்க. அந்த இடத்தை தான் அழிச்சிட்ருக்காங்க இஸ்ரேலு. அதை தான் வந்து இவங்களும் வந்து இன்றைக்கி வார்ன் பண்ணியிருக்காங்க. இப்படியே நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம், இன்னும் புது புது இடங்களை கூட நாங்கள் குறி வச்சு எங்களால் தாக்க முடியும் அப்படிங்கிறதை வந்து ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்றைக்கி வார்ன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஹிஸ்புல்லா இன்றைக்கும் உளவுத்தளம், இராணுவத்தளம், ரேடார் இயங்கக்கூடிய இடம்னு சொல்லி குறிவைத்து தாக்கியிருக்காங்க. இருந்தாலும் இஸ்ரேலால் சொன்னபடி போரை ஆரம்பிக்க முடியாமல் சத்தமில்லாமல் இருந்துகிட்ருக்காங்க. வெறும் வந்து மிரட்டல் மட்டும்தான் கொடுத்துட்ருக்காங்க. இதே இவங்க வந்து தயாராக இருந்தாங்கன்னா இப்படி தாக்குதல்லாம் நடந்துட்டு இருக்கும்போது சும்மா இருக்க மாட்டாங்க, இந்நேரம் போர ஆரம்பிச்சிருப்பாங்க. அக்டோபர் 7 ஒரு தாக்குதல் நடந்ததுன்னு போதும், இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு அக்டோபர் 8 போர ஆரம்பித்தவங்க தான் இஸ்ரேல். ஆனால் இப்போ இஸ்ரேல் வந்து ஹிஸ்புல்லா மேலே இத்தனை அடி வாங்கினதுக்கப்புறம் போர் செய்ய முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. எல்லாம் பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். ட்ரம்ப்புடைய ஆட்சி வந்தால் இதில் பெரிய மாற்றம் வரும். ஏன்னா ட்ரம்ப் வந்து ஜோ பைடனை விட 10 மடங்கு வந்து கண்மூடித்தனமாக இந்த இனப்படுகொலையை ஆதரிக்கக்கூடிய நபராக இருக்கார். இப்படியே வந்து போர் போகுமா அப்படிங்கிறதை நம்ம சொல்ல முடியாது. இன்னும் ஆனால் 3-4 மாதம் இருக்குது, அங்கே எலெக்ஷன் வருது, நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் தான் முக்கியமான செய்திகள்.